இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கணும். அது எதுவுமே இல்லாம நான் வந்து நாக்கு கட் பண்ணிட்டு அதுல ஒரு tattoo போடுற, அதை கலர் மாத்துறது, இதெல்லாம் வந்துகிட்டு பைத்தியக்காரத்தனம்.
Yes.
Completely obsession. அதாவது ஏதாவது பண்ணணும், அதோடைய ரிஸ்க் ஃபேக்டர் எதுவுமே இல்லாம ஏதாவது புதுசா பண்ணணும், ஒரு மாதிரி வித்தியாசமா வியர்டு மென்டாலிட்டி, ஒரு மாதிரி வந்து அலங்கோலமா இருக்கிற மாதிரி எதுவா இருந்தாலும்.
Yes. Yes.
இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து அவங்க பேஜ் எல்லாம் பண்ணும்போது ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, இல்ல they are doing something different.
Yes.
நிறைய இந்த மாதிரி ஆட் பீப்புள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேற மாதிரி வந்து லைக்ஸ் வாங்கிக்கிறாங்க.
Yes.
இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஏதாவது புதுசா, ஏன்னா நிறைய tattoo artist இருக்காங்க.
Yes.
Tattoo is becoming very modernised now, எல்லாருமே tattoo போடுறாங்க அப்படின்னும் போது, பட் இது வந்து ரொம்ப, அதாவது உன் பாடி பார்ட்ஸ வந்து நீ அதை வந்து மாத்துறதுன்றது வந்து இயற்கைக்கே மாறான ஒரு விஷயம், அது பண்ணக்கூடாது.
Yes.